வணக்கம். கருளியின் காலை நேர செய்திகளோடு இணைந்திருக்கிறீர்கள். விரிவான செய்திகளுக்கு செல்ல முன்பதாக முதலில் தலைப்புச் செய்திகள். நெருங்கும் புதுவருட பிறப்பு, அத்தியாவசிய பொருட்களை கொள்வனவு செய்வதற்கு பிரவேசிக்கும் மக்கள். இறக்குமதி செய்யப்படும் அரிசிக்கு நாற்பத்தைந்து வீத வரி. தேங்காய் எண்ணெய் விநியோகம் குறித்து வெளியான தகவல். விரைவில் நடைமுறைக்கு வரவுள்ள அரசாங்கத்தின் புதிய வேலை திட்டம். ஓய்வூதிய கொடுப்பனவு தொடர்பில் வெளியான தகவல். புதுவருடத்தில் தேங்காய் விலையில் ஏற்படவுள்ள மாற்றம். நேற்று மாலை துயரம், மின்சாரம் தாக்கி மூவர் ஸ்தலத்தில் பலி. இடியுடன் கூடிய மழை, நாட்டில் மீண்டும் மாறிய வானிலை. இனி தொடர்வன விரிவான செய்திகள். இரண்டாயிரத்து இருபத்தைந்தாம் ஆண்டு புதுவருட பிறப்பிற்கு இன்னும் இரண்டு நாட்களே உள்ள நிலையில் பொதுமக்கள் உணவுப் பொருட்கள் உள்ளிட்ட அத்தியாவசிய பொருட்களை கொள்வனவு செய்வதற்கு சந்தைக்கு அதிகளவில் பிரவேசிப்பதை காணக்கூடியதாக உள்ளது. இதன்போது அத்தியாவசிய உணவுப் பொருட்களுக்கு தட்டுப்பாடு நிலவுகிறது. இவ்வாறான பின்னணியில் சந்தையில் பல்வேறு அசௌகரியங்களை நுகர்வோர் எதிர்நோக்கி வருகின்றனர். இதேவேளை தனியார் துறையினரால் இதுவரை எழுபத்து ஐயாயிரம் மெட்ரிக் டன் அரிசி இறக்குமதி செய்யப்பட்டுள்ளதாக தெரிவிக்கப்பட்டுள்ளது. சந்தையில் நிலவும் அரிசி தட்டுப்பாடு காரணமாக அரிசியை இறக்குமதி செய்ய அரசாங்கம் தனியார் தரப்பினருக்கு அனுமதி வழங்க மேற்கொண்ட தீர்மானத்தின் பிரகாரம் இந்த நடவடிக்கை எடுக்கப்பட்டுள்ளது. இதன்படி முப்பத்து இரண்டாயிரம் மெட்ரிக் டன் பச்சை அரிசியும் நாற்பத்தி மூவாயிரம் மெட்ரிக் டன் நாட்டு அரிசியும் இறக்குமதி செய்யப்பட்டுள்ளதாக இலங்கை சுங்கம் தெரிவித்துள்ளது. இலங்கையில் இறக்குமதி செய்யப்படும் அரிசிக்கு நாற்பத்தைந்து வீத வரி விதிக்கப்படுவதாக குற்றம் சுமத்தப்பட்டுள்ளது. ஐக்கிய மக்கள் சக்தியின் கொழும்பு மாவட்ட நாடாளுமன்ற உறுப்பினர் முஜிபுர் ரஹ்மான் இந்த குற்றச்சாட்டை முன்வைத்துள்ளார். இந்தியாவிலிருந்து இறக்குமதி செய்யப்படும் ஒரு கிலோ அரிசியின் விலை நூற்று ஐம்பது ரூபாவிற்கு குறைவாகும் என அவர் தெரிவித்துள்ளார். எனினும் அந்த ஒரு கிலோ அரிசிக்கு அறுபத்தைந்து ரூபாய் வரி விதிக்கப்பட்டு அதிகபட்ச சில்லறை விலையாக கிலோ ஒன்று இருநூற்று முப்பது ரூபாவாக அறிவிக்கப்பட்டுள்ளது என அவர் குறிப்பிட்டுள்ளார். கடந்த அரசாங்க ஆட்சி காலத்தில் அரிசி தட்டுப்பாடு ஏற்பட்ட போது இறக்குமதி வரி கிலோ ஒன்றுக்கு இரண்டு முதல் பத்து ரூபாவாக காணப்பட்டதாகவும் மக்களுக்கு சலுகை விலையில் அரிசி விற்பனை செய்யப்பட்டதாகவும் அவர் தெரிவித்துள்ளார். வரலாற்றில் முதற் தடவையாக அரிசி கிலோ ஒன்றுக்கு அறுபத்தைந்து ரூபாய் அல்லது நாற்பத்தைந்து வீத வரி அறவீடு செய்யப்படுவது தேசிய மக்கள் சக்தி அரசாங்கத்தின் ஆட்சியின் கீழாகும் என நாடாளுமன்ற உறுப்பினர் முஜிபுர் ரஹ்மான் தெரிவித்துள்ளார்.
பயன்படுத்தப்பட்ட தேங்காய் எண்ணெயை சுத்திகரித்து மீண்டும் சந்தைக்கு விநியோகிக்கும் மோசடி தொடர்பில் முறைப்பாடுகள் பதிவாகியுள்ளதாக தெரிவிக்கப்பட்டுள்ளது. பொது சுகாதார பரிசோதகர்கள் சங்கத்தின் பிரதம செயலாளர் சமீர முத்துக்குட இதனை தெரிவித்துள்ளார். பண்டிகை காலத்தை மையமாக கொண்டு நாடளாவிய ரீதியில் வர்த்தக நிலையங்களை சோதனை செய்யும் நடவடிக்கைகள் கடந்த முதலாம் திகதி ஆரம்பிக்கப்பட்டன. இதன்போது தரமற்ற உணவுகளை விற்பனை செய்த நானூற்று ஐம்பது வர்த்தக நிலையங்களுக்கு எதிராக வழக்கு தொடரப்பட்டுள்ளதாகவும் அவர் குறிப்பிட்டுள்ளார். மேலும் பயன்படுத்தப்பட்ட தேங்காய் எண்ணெயை சுத்திகரித்து மீண்டும் சந்தைக்கு விநியோகிக்கும் மோசடி தொடர்பில் முறைப்பாடுகள் பதிவாகியுள்ளதாகவும் அவர் குறிப்பிட்டுள்ளார். அரசாங்கத்தினால் நடைமுறைப்படுத்தப்படவுள்ள தூய்மையான இலங்கை வேலை திட்டம் எதிர்வரும் முதலாம் திகதி ஆரம்பிக்கவுள்ளதாக ஜனாதிபதி ஊடகப் பிரிவு தெரிவித்துள்ளது. இந்த வேலை திட்டம் ஜனாதிபதி அனுரகுமார திசநாயக்க தலைமையில் இடம்பெறவுள்ளது. குறித்த திட்டத்தை நடைமுறைப்படுத்துவதற்காக ஜனாதிபதியின் செயலாளர் டாக்டர் என் எஸ் குமாநாயக்க, பதில் பொலிஸ் மா அதிபர் மற்றும் முப்படைகளின் தளபதி உட்பட பதினெட்டு பேர் கொண்ட ஜனாதிபதி செயலணியொன்று அண்மையில் ஸ்தாபிக்கப்பட்டது. இந்த ஜனாதிபதி செயலணியின் பொறுப்புகள் தூய்மையான இலங்கை திட்டத்தை திட்டமிடல், வழிகாட்டுதல், நடைமுறைப்படுத்துதல், முன்னேற்றத்தை மீளாய்வு செய்தல் மற்றும் குறிப்பிட்ட கால எல்லைக்குள் நிறைவு செய்தல் என்பனவாகும் எனவும் குறிப்பிடப்பட்டுள்ளது. இரண்டாயிரத்து இருபத்தைந்தாம் ஆண்டுக்கான ஓய்வூதியம் வழங்கப்படும் திகதிகள் அறிவிக்கப்பட்டுள்ளன. சுற்றறிக்கை ஒன்றின் மூலம் இந்த திகதிகள் அறிவிக்கப்பட்டுள்ளன. அதற்கமைய ஜனவரி, பிப்ரவரி, March, September, October, November, December மாதங்களில் பத்தாம் திகதி ஓய்வூதியம் வழங்கப்படவுள்ளது. மேலும் ஏப்ரல், மே, ஜூன் மற்றும் ஜூலை மாதங்களில் ஓய்வூதியம் ஒன்பதாம் திகதி வழங்கப்படவுள்ளது. இதேவேளை ஆகஸ்ட் மாதம் மாத்திரம் ஏழாம் திகதி ஓய்வூதிய கொடுப்பனவுகள் வழங்கப்படும் எனவும் சுற்றறிக்கையில் மேலும் தெரிவிக்கப்பட்டுள்ளது. எதிர்வரும் மார்ச் மாதம் வரையில் தேங்காய் விலையில் மாற்றம் இல்லை என தெங்கு அபிவிருத்தி அதிகார சபை தெரிவித்துள்ளது. அத்துடன் மார்ச் மாதம் வரையில் தேங்காய் விளைச்சல் கிடைக்காது என்ற காரணத்தினால் தொடர்ந்தும் தேங்காய்க்கு தட்டுப்பாடு நிலவும் என தெங்கு அபிவிருத்தி அதிகார சபையின் தலைவர் சாந்த ரணதுங்க குறிப்பிட்டுள்ளார். இதேவேளை கைத்தொழில் துறைக்கும் நுகர்வுக்கும் தேங்காய் விநியோகம் செய்வதில் சிரமங்கள் நிலவி வருவதாகவும் இதனால் தொடர்ந்தும் தேங்காய் விலை உயர்வடைந்து செல்வதாகவும் அவர் குறிப்பிட்டுள்ளார். மேலும் தேங்காய் விளைச்சல் கிடைக்கும் வரையில் இந்த நிலைமை நீடிக்கும் எனவும் அவர் குறிப்பிட்டுள்ளார். நாட்டில் தற்போது நிலவும் தேங்காய் தட்டுப்பாட்டிற்கு தீர்வு வழங்கும் நோக்கில் அரசாங்கத்திற்கு சொந்தமான தென்னந்தோப்புகளில் விளையும் தேங்காய்களை சதோச நிறுவனம் ஊடாக நுகர்வோருக்கு நேரடியாக விற்பனை செய்ய நடவடிக்கை எடுக்கப்பட்டுள்ளதாக அவர் குறிப்பிட்டுள்ளார்.
புத்தளம் பழைய மன்னார் வீதியின் இரண்டாம் கட்டை பகுதியில் மின்சாரம் தாக்கியதில் கட்டுமான தொழிலாளர்கள் மூவர் உயிரிழந்துள்ளதாக போலீசார் தெரிவித்துள்ளனர். நேற்று மாலை இந்த துயர சம்பவம் இடம்பெற்றுள்ளது. தொழில் செய்யும் இரும்பு கேடரை நான்கு கட்டுமான தொழிலாளர்கள் தூக்கி சென்றபோது மின்சாரம் தாக்கியது. அவர்களில் ஒருவர் தூக்கி வீசப்பட்ட நிலையில் உயிர் பிழைத்துள்ளார். எனினும் ஏனைய மூவரும் உயிரிழந்தனர். இரண்டாம் கட்டை பிரதேசத்தைச் சேர்ந்த மூவரே இவ்வாறு உயிரிழந்துள்ளதாக புத்தளம் தலைமையக போலீசார் தெரிவித்துள்ளனர். உயிரிழந்தவர்களின் சடலங்கள் புத்தளம் வைத்தியசாலையின் பிரேத அறையில் வைக்கப்பட்டுள்ளன. சம்பவம் தொடர்பில் போலீசார் விசாரணைகளை மேற்கொண்டு வருகின்றனர். நாட்டின் பல பகுதிகளில் மழை வீழ்ச்சியில் சிறிதளவு அதிகரிப்பு எதிர்பார்க்கப்படுவதாக வளிமண்டலவியல் திணைக்களம் எதிர்வு கூறியுள்ளது. இன்று முதல் அடுத்த சில நாட்களில் வடக்கு, வடமத்திய, கிழக்கு மற்றும் ஊவா மாகாணங்களிலும் மாத்தளை மாவட்டத்திலும் அவ்வப்போது மழையோ அல்லது இடியுடன் கூடிய மழையோ பெய்யக்கூடும் என அந்த திணைக்களம் தெரிவித்துள்ளது. ஏனைய பகுதிகளில் மாலை அல்லது இரவு நேரங்களில் பரவலாக மழை அல்லது இடியுடன் கூடிய மழை பெய்யும். மேல் சப்ரகமுவ மற்றும் தென் மாகாணங்களில் சில இடங்களில் எழுபத்தைந்து மில்லிமீட்டர் அளவில் ஓரளவு பலத்த மழை பெய்யக்கூடும். நாட்டின் வடக்கு, கிழக்கு மற்றும் வடமத்திய மாகாணங்களில் அவ்வப்போது மணத்தியாலத்திற்கு முப்பது தொடக்கம் முப்பத்தைந்து கிலோமீட்டர் வரை ஓரளவு பலத்த காற்று வீசக்கூடும் எனவும் தெரிவிக்கப்பட்டுள்ளது. நெருங்கும் புதுவருட பிறப்பு, அத்தியாவசிய பொருட்களை கொள்வனவு செய்வதற்கு பிரவேசிக்கும் மக்கள். இறக்குமதி செய்யப்படும் அரிசிக்கு நாற்பத்தைந்து வீத வரி. தேங்காய் எண்ணெய் விநியோகம் குறித்து வெளியான தகவல். விரைவில் நடைமுறைக்கு வரவுள்ள அரசாங்கத்தின் புதிய வேலை திட்டம். ஓய்வூதிய கொடுப்பனவு தொடர்பில் வெளியான தகவல். புதுவருடத்தில் தேங்காய் விலையில் ஏற்படவுள்ள மாற்றம். நேற்று மாலை துயரம், மின்சாரம் தாக்கி மூவர் ஸ்தலத்தில் பலி. இடியுடன் கூடிய மழை, நாட்டில் மீண்டும் மாறிய வானிலை. முழுமையான காணொளிகள் மற்றும் விரிவான தகவல்களை அறிந்து கொள்ள கருளி மீடியா யூடியூப் சேனலோடு இணைந்திருங்கள். நன்றி.